வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. யாருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு தாங்க. விஜய் எதிர்பார்க்காத விதத்துல சர்ப்ரைஸ் பண்ணோம். அப்படியே விஜய் வந்து நம்ம கிட்ட பேசுற பேச்சுல அப்படியே சும்மா உருகி தேனா வலியணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் மறுபக்கம் அந்த நரடி அம்மாவும் ரெண்டு பேரும் பேசின்னு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் பெரிய விஷயமாக்கணும், இதை அப்படியே நம்ம சும்மா விடக்கூடாது. போயும் போயும் எனக்கு ஆப்பு வைக்க பாக்குறா, அவ வச்ச ஆப்பாவே அவளுக்கு திருப்பி அடிக்கிறதுல நான் கேடி பிள்ளை கில்லாடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க நம்ம ராஜேஸ்வரி. அப்படி ராஜேஸ்வரி என்னடா பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு நேராக போறாங்க. போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா இந்த மாதிரி மல்லி தான் வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுறாங்க. அரவிந்த் ஒரு பக்கம் சிங்க நடை போட்டு சிகரத்தை வெல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்துன்னு இருக்காரு. ஏன்டா டேய் கூட்டா மல்லியே ஃபோன் பண்ண போறா, ஏன்டா அந்த மாக்கானா கரை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க தோணுது. மறுபக்கம் அவனும் ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுறான். அந்த சமயத்துல விஜயும் ஒரு பக்கம் பின்னாடியே கார்ல வந்துன்னு இருக்காரு. நம்ம ராஜேஸ்வரி யாருமே இல்லை, ராஜேஸ்வரியும் இல்லை, மறுபக்கம் ரஞ்சிதம் யாரும் வீட்லயே இல்லை. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் கூட்டிட்டு வந்துடுறாங்க. விஜய் இருந்து ஒரு பக்கம் யாரு முன்னாடி வந்துக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்க, டீ போட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டீ போட்டு எட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ தவறுதலாக டீ மேலே கொட்டுறது, அதை வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவங்க பார்க்குற கண்ணோட்டம் இருக்குல்ல, அது தவறப்பட்டுருது. அதை உருவாக்குறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சித் வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இப்போ நம்ம மல்லியை கெட்டவங்களா காட்டுறாங்க. உடனே பார்க்கணுமே ஆக்ரோஷத்தோட உச்சியில் வராரு. இப்போ அந்த வீடியோ காட்டினாலும் ஒரு யூஸும் இல்லை, அந்த வீடியோ உடச்சி தான் போடுவார். நம்ம விஜய் அதை கண்டுக்கவே மாட்டார். ஏன்னா அவர் கண் கூட தவறான ஒரு விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுன்னு அவர் இருக்காரு. இதை எப்படி நம்ம எடுத்து சொல்றதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாம குழப்பத்துல குழம்பி நின்று அரவிந்த் ஒரு பக்கம் நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. டேய் நீ பேசாதடா, நீ பேசாத, நீ பேசினா எனக்கு எரியுது, நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கோபமா பேசுறாரு. இவர் என்னைக்கு புரிஞ்சுக்க போறாரு, என்னைக்கு தெரிய போகுது, இந்த விஷயம் என்னைக்கு உடைய போகுதுன்னு சொல்லிட்டு தெரிய கடவுளே எதுக்குடா இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டென்ஷனாகவும் இருக்கு, ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்கு. சரி பரவாயில்ல, எவ்வளவோ நடந்துச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேல இன்னும் என்னென்னலாம் நடக்க இருக்கு, எது எதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற முழு விவரங்களை நம்ம கூடிய விரைவில் ஒன் பை ஒன்னா தெரிஞ்சுக்க தான் போறோம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாஸ் மேல மாஸ் காட்ட தான் போறோம். சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு விஷயத்த பண்றாங்க. என்னடா விஷயம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா வீட்டுக்கு வந்து அம்மான்னு சொல்லிட்டு கட்டுப்பிடிங்க, இனிமே அவ உனக்கு அம்மாவுள்ள ஒண்ணும் இல்லை, போடி இப்பயே வீட்டை விட்டு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை திட்டுறாரு நம்ம விஜய். என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்னும் பூரி என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாவே இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க, நம்ம மல்லியோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் புரியுதா புரியாத புதிராவே போயின்னு இருக்கு. பார்ப்போம், நல்லதும் நடக்கலாம் கெட்டதும் நடக்கலாம், எல்லாமே அந்த கடவுளோட அருளால் தான் நடக்க போகுது. ஏதோ ஒன்று நடக்க தானே போகுது. அந்த சமயத்துல நம்மளுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். பொறுமையா பார்த்துருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் தெளிவா விசாரிச்சு இது பண்ணிக்கலாம். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் இன்னொரு விஷயத்த ஒன்று பண்ணுறாருங்க. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாத விஷயங்க அது. அப்படி என்னடா யாருக்கும் தெரியாத விஷயம் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க, சீக்ரெட். கொஞ்ச நேரம் வந்து உங்களுக்கு பொறுமையாக லேட்டராக சொல்கிறேன், கேட்டு நீங்களும் ஒரு பக்கம் அதை வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சிகி. நன்றி, வணக்கம்.